தலைவாசல் சட்டமன்ற தொகுதி முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜம்மாள் தற்போது மறைவுற்ற செய்தி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள ஆரக்கலூர் இவருடைய சொந்த ஊர். இவருடைய கணவர் வையாபுரி. இவர் சேலம் மாவட்ட முன்னாள் சட்டமன்ற தலைவாசல் தொகுதியில் ராஜம்மாள் இரண்டு முறை காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவாசல் சட்டமன்ற தனி தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் காங்கிரஸ் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் காங்கிரஸ் கட்சி தலைவர்களிடையே ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக கட்சியிலிருந்து விலகினார் ராஜம்மாள். ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவிலும் இணைந்தார். அதிமுக இரண்டாக பிரிந்தபோது ஜெயலலிதா அணியிலிருந்த தலைவாசல் தொகுதியில் மீண்டும் ஜெயலலிதா அணி சார்பில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். நீண்ட காலமாக உடல்நலை குறைகளால் பாதிக்கப்பட்டு வந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜம்மாள் வயது மூப்பு காரணமாக இன்று காலமானார். அவரது பூத உடலுக்கு அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.